பொன்னி சீரியலில் அன்னைக்கு எபிசோடில் சக்தி சொல்கிறாங்க, பிரீத்தி மட்டும் இல்லைனா எனக்கு இந்த கான்ட்ராக்ட் கிடச்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லோரும் ஷாக் ஆயின்னு பார்க்குறாங்க. வீட்டில் எல்லாருமே ரொம்ப கோவத்தில் எரிச்சலோட பார்க்குறாங்க. ஆனால் பொன்னி மட்டும் சிரிச்சுட்டே இருக்காங்க. நல்ல வேளை பிரீத்தி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. மறுபடியும் கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் ரொம்ப கோவமாக இருக்குது. சக்தி பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, பிரீத்தி ரெண்டாவது கம்பெனிக்கு வந்தது உனக்கு சந்தோஷம் தானே அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் இந்த நிலமையில வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அவங்க மட்டும் இல்லைன்னா தான் கொஞ்சம் வருத்தம், இதனால எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் விக்டர் வந்து பார்ல இருந்து பயங்கரமாக குடிச்சிட்டு இருக்காரு. இந்த பிரீத்தி இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை. என் கம்பெனியில் வேலைக்கு வரமாட்டேன்னு சொன்ன அவளை அன்னைக்கே நான் எதாவது பண்ணியிருக்கணும், உன் பேச்சை கேட்டு விட்டேன்ல, என்னதான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் வெண்ணிலா உஷா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பிரீத்தி மாமாவோட மனசில் இடம் பிடிச்சிட்டு அவளை எப்படியாவது அந்த கம்பெனியை விட்டு துரத்தணும், இதுதான் அடுத்த கோல் நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து சக்தி வந்து ஆஃபீஸ்லேருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி சாப்பாடு கொண்டு வராங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சக்தி பொன்னிட்ட சொல்கிறாங்க, நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நான் டின்னர் இங்கேயே சாப்பிட்டு முடிச்சு லேட்டாக தான் வருவேன், அப்பாட்ட அம்மாட்ட சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.